பாஜகவின் கொள்கை, குறிப்பாக RSS அமைப்பின் கொள்கை பற்றி நாம் அனைவரும் அறிவோம். RSS மற்றும் அதன் அமைப்புகள், குறிப்பாக மணிப்பூரில், தங்கள் வரம்புகளை மீறிவிட்டன.
ஆனால் 22 மாதங்களுக்குப் பிறகுதான் பாஜக இதுகுறித்து நடவடிக்கை எடுத்துள்ளது.
அதுவும் congress கட்சியும் பிற எதிர்க்கட்சிகளும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு தயாரான பிறகு அவர்கள் அவசர அவசரமாக இந்த முடிவை எடுத்தனர். இறுதியாக சூடு தணிந்தது.
இருப்பினும் பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித் ஷாவும் தங்கள் பொறுப்பிலிருந்து தப்பிக்க முடியாது. மோடியும் அமித் ஷாவும் 22 மாதங்கள் வரை தங்கள் பொறுப்பிலிருந்து விலகியிருந்தனர். அங்கு நடந்தவற்றிற்கு அவர்களே பொறுப்பு. நமது பிரதமருக்கு அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பிற நாடுகளுக்குச் செல்ல நேரம் இருக்கிறது. ஆனால் 2022 தேர்தலுக்குப் பிறகு மணிப்பூருக்குச் செல்ல அவருக்கு நேரம் இல்லை.
அமெரிக்கா திரும்பிய பிறகாவது பிரதமருக்கு மணிப்பூருக்கு செல்ல நேரம் கிடைக்கும் என்று நம்புகிறேன்.